24 மூலிகை பொருளை கொண்ட சீவக்காய் தூள் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சீகக்காய், பச்சை பயிறு, வெந்தயம், ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, கொய்யா இலை, மருதாணி, அவுரி, மறிக்கொழுந்து, வெள்ளைக்கரிசாலை, காய்ந்த நெல்லிக்காய், பூலாங்கிழங்கு, கார்போகரிசி, கருஞ்சீரகம், வெற்றிவேர், வசம்பு, வேப்பிலை. இது இல்லாமல் 2 சீக்ரெட் மூலிகை சேர்த்துருக்கேன். இதில் போட்டிருக்கிற எல்லா மூலிகையுமே முடி நல்லா வளரத்துக்கும், முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, பொடுகு, இளநரை, வெள்ளை முடி கருப்பாக்குறதுக்கும், சொட்டை தலையில் கூட முடி வளர்கிறதுக்கான அளவுக்கு மூலிகையே இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நாம் சுருக்குன்னு அடிக்கிற வெயிலில் சீகக்காய் நல்லா படக்குன்னு உடைக்கிற அளவுக்கு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஷாம்பு போட்டால் தான் முடி சாஃப்டாக இருக்கும்னு இல்லை, இந்த மூலிகை சீவக்காய் தூளை போட்டு குளிச்சு பாருங்கள், முடி அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். மூலிகை சீவக்காய் தூள் வேணுங்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.